Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்குறோன்னா, தலையில் இருக்க பொடுகு தொல்லை நீங்கள் ஒரு tips தான் பார்க்குறோம். இதை வந்து நான் ரெகுலராக பயன்படுத்துகிறேன். இதனால் எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடச்சிருச்சு. அதான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முதல்ல என்ன பண்ணால், வேப்பிலை வந்து பறிச்சுக்கலாம். வேப்பிலை வந்து கொழுந்தாகவும் இருந்தாலும் சரி, முத்துனதாக இருந்தாலும் சரி பறிச்சுக்கலாம். நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி வேப்பிலையோட நன்மைகள் சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். வேப்ப இலை உரம் தயாரிக்கும் முறை, வேப்பம்பூ பூச்சி தெளிப்பான், வேப்ப இலை பூச்சி தெளிப்பான் தயாரிக்கும் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குற, மறக்காமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு எனக்கு ரெகுலராக கொடுங்க. வேப்பிலை வந்து நல்லா பிரிச்சுக்கலாம். இந்த காம்பும் பிரிச்சுக்கலாம், நல்லா கொத்தாக பிரிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு வேப்பிலை இலை துளுத்துருக்குன்னு பாருங்கள். வேப்பிலையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இப்போ நான் வேலைக்கு போகிறதுனால வந்து என்ன ரெகுலராக வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி அரைச்சி வச்சுப்பேன் நான். அதனால் எனக்கு நல்ல பயனாக இருக்கும். வேப்பிலை அரைச்சாச்சு, தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நான் அரைச்சிட்டேன். நல்லா ஒரு மழை மழைன்னு அரைச்சிருக்கேன் பாருங்கள். வெறும் தண்ணி மட்டும் தான் ஊற்றி எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். இப்போ இது கூட என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னு பாருங்கள். ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னா ஷாம்பு இல்லை ஷேக்கா. ஸ்டாம்பை விட ஷேக்கா வந்து ரொம்ப பெட்டருங்க இப்போ மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு. இப்போ இது கூட சேக்காய் வந்து நான் ஒரு பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நுர வர்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணால் அது ஈஸியாக ஒட்டிக்கும். ஷாம்புலாம் எப்படி ஒட்டிக்கும் அந்த மாதிரி ஒட்டிக்கும். அதெல்லாம் எடுத்திருக்கேன். இதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் வந்து நான் வேப்பிலை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எனக்கு கிடச்சிது. இப்போ வந்து வேப்பிலையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா வீக்லி ஒன்ஸ் தேய்க்கணும், எனக்கு டைம் இருக்காதனால நான் வந்து மந்த்லி மந்த்லி அரைச்சி வச்சுப்பேன். அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். பாருங்களேன் எந்த அளவுக்கு நுர வருது. ஏன்னா நுரையா வரணும்னா அப்போ தான் உங்களுக்கு தலையில் ஆட் பண்ணிங்கன்னா கீழே ஊற்றாமல் இருக்கும். இப்போ இது வந்து நான் கண்ணாடி பால் வந்து மாற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வீக்லி 2 வாட்டி தேய்ப்பேன். அதனால் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இது நான் எப்படி தேய்க்கிறேன்னு உங்களுக்கு வீக்லி வீக்லி நான் லைவில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நான் தலையில் வந்து தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தலையில் தேய்ச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 நிமிஷமாவது இருங்க. நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே இருந்துட்டு குளிச்சுட்டு என் தலை எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். எனக்கு நல்லா இது ஒரு தீர்வு கிடச்சிது. அதான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். போய் குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல ஒரு தீர்வு காமிக்குது. பொடுகு தொல்லை குறைஞ்சிருச்சு. இதே போல் உங்களுக்கு வீடியோ வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலில் போகிற வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் வீடியோ வேணால் கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எதுக்கு எதுக்கு தீர்வு வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.